சண்டே அண்ணாங்கூருக்கு போகலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருந்தது தாங்க. அண்ணாங்கூர் பார்த்துட்டிங்கன்னா ஆனைமலை வழியாக தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த தடவை மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு போகலான்னு அம்மா சொன்னாங்க. சரி, அதுக்கு என்ன போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் மாசாணியம்மன் கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த கோவிலுக்குன்னு நிறையா ஹிஸ்ட்ரி இருக்குங்க. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் என்னால் சொல்ல முடிஞ்சிச்சுன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோவே போடுறேங்க. இந்த தடவை புதுசாக வந்து மாசாணியம்மன் கோவிலில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்துச்சுங்க. எக்ஸாக்டாக எனக்கு எப்போ வந்து கும்பாபிஷேகம்னு தெரியல. பட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சாமின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு நான் வேண்டுனது எல்லாமே வந்து கிடச்சிருக்கு. ஒரே ஒரு ரூபா தான் வந்து மஞ்சள் துணியில் வந்து முடிஞ்சு வைப்பேங்க. நான் நினச்சது நடந்துச்சுன்னா அந்த உண்டியலில் கொண்டு போய் போட்டுருவேங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமி. கண்டிப்பாக வந்து நீங்களும் வேண்டி பாருங்கள், நினச்சது நடக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டு திருப்தியாக வெளில வந்தோங்க. எப்போவுமே இங்கே ரெகுலராக பிரசாதம் வாங்குறது வழக்கம். அங்கேயும் வந்து பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.